அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம எல்லோரும் இருக்கோம். அதாவது என்னென்னா, நேற்று விருகம்பாக்கத்தில் ஒரு வக்கீல் படுகொலை செய்யப்பட்டு, அதாவது 2 நாளைக்கு முன்னாடியே படுகொலை செய்யப்பட்டு அந்த வீட்டிலிருந்து பயங்கரமான நாத்தம், பேட் ஸ்மெல் வந்ததுனால இமீடியட்டாக போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து பார்த்துருக்கு. கொலை செய்யப்பட்டவனை போலீஸ் தேடிக்கொண்டிருக்கின்றது. இது நேற்று வந்த சம்பவம். இதுக்கு முந்தின நாள் வேளச்சேரியில் ஒரு வாலிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு முந்தின நாள் 2 பேர் ஒயின் ஷாப்பில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு முந்தின நாள் என்னாச்சுன்னா, தரமணியில் ஒரு பெண் விவகாரத்தில் ஒரு வாலிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே தோற்று போனதுக்காக ஒரு வாலிபர் கிண்டல் பண்ணதுக்காக ஜீவரத்னம் அப்படிங்கிற ஒரு வாலிபர் சூழ்ந்துள்ள நண்பர்களால் தாக்கப்பட்டு, கடுமையாக தாக்கப்பட்டு வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அரசாங்கம் உண்மையாலுமே செயல்படுதா இல்லையான்னு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படுகொலை சம்பவங்கள் கணக்கெடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 1000 தாண்டும். சென்னையில் மட்டும் இந்த மாசத்துல மட்டும் 78 பேர் படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள், சின்ன சின்ன தனிப்பட்ட பிரச்சனைகளால். நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி குற்றவாளிகள் எல்லாரையும் இம்மிடியட்டாக என்கவுண்டர் பண்ணுங்க, வேற வழி இல்லை. அப்படி செஞ்சீங்கன்னா தான் உங்களால் ஓரளவுக்காவது இந்த மாதிரி சம்பவங்களை, குற்ற சம்பவங்களை அரசாங்கத்தால் தடுக்க முடியும். ஏன்னா வேற வழி இல்லை. அவன் வந்து குற்றவாளி, அவன் வந்து எதை உணர்றான்? கொலை பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்க? கூட்டிகிட்டு போய் உள்ளே போடுவாங்க. 3 மாதத்துல நம்ம ஜாமீன்லேருந்து வெளியே வந்துக்கலாம், இல்லை 6 மாதத்துலேருந்து நம்ம வெளியே வந்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு மர்டர் கேஸ் பண்ணுவோம், இன்னொரு மர்டர் கேஸ். இது அவனுக்கு தொழிலாகவே மாட்டிக்கொள்கின்றான். இது ரொம்ப தப்பு. அரசாங்கம் இதற்கான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு குற்றவாளி உருவாகிறான். உருவானதுக்கப்புறம் அவன் இதே மாதிரி பல சம்பவங்களில் அவன் ஈடுபட்டு கடைசியில் முழுமையான ஒரு ரவுடியாக மாறுறான். முழுமையான ரவுடியாக மாறினதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு இதே மாதிரி எல்லாரையும் போட்டு தட்டு போட்டு தட்டு கடைசியில் என்கவுண்டர்னால சாவறனால செத்து போனவன் யாருமே உயிரோடு வர்றதில்லை, வரவும் முடியாது. அதனால் முதல்லையே காவல்துறை இந்த மாதிரி தீவிரமான நடவடிக்கை எடுத்தால், இந்த என்கவுண்டர் அப்படிங்கிற நடவடிக்கை முதல்லையே நீங்கள் எடுத்தீங்கன்னா பல பேரோட வாழ்க்கை பிழைத்துக் கொள்ளும். பல பேரோட உயிரை நீங்கள் காப்பாற்றலாம். அரசாங்கத்திற்கு தேவையற்ற கெட்ட பெயரை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சட்டம் ஒழுங்கு முக்கியமாக காப்பாற்றப்படும். இந்த ரவுடிங்கெல்லாம் எப்படி உருவாகிறாங்கன்னா, கஞ்சா அடிக்கிறனால தான். போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் தலை விரித்து ஆடுகின்றது. இது அரசாங்கம் இம்மிடியட்டாக உடனடியாக தடை செய்ய வேண்டும். மதுவிலக்கு அமுல் அப்படிங்கிறது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்து தேர்தலில் ஜெயித்து வந்தார். அது என்ன ஆணுச்சு அப்படிங்கிறது தெரியல. அதாவது வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 500 கடையாவது மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ரோட்டும் பேர்லேயே கடை திறக்கிற ஒரு நிலைமை வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து நிற்கிது. மக்கள் சீரழியறதை பற்றி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லையா? மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமா அப்படிங்கிறது ஏன் உணராமல் போனாங்க? பெண்களை காப்பாற்றுறீங்க, சரி, பெண்களுக்கான எல்லா உரிமைகளும் செய்கிறீங்க. பத்திரத்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் 1% கம்மி, மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், மகளிர் கல்வி எல்லாத்துக்கும் முன்னெடுப்பு செய்கிறீங்க. ஓகே, ரொம்ப நல்லது. ஆனால் இந்த சமூக சீரழியினால் படுகொலைகள் நிகழ்வது அளவுக்கு அதிகமாக வன்முறை செயல்கள் நடக்கிறது. இதற்காக இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது? இதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது? இது தனி மனித பிரச்சனை அல்ல, கட்டாயமாக ஒரு வகையில் அரசாங்கமும் சம்பந்தப்பட்டுள்ளது. இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கின்றது. ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு ஏரியாவிலையும், ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குதுங்க. ஒன்றும் இல்லை, நேற்று நான் ஒரு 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 விஷயமா போரூர் வரைக்கும் போக வேண்டியதாக இருந்தது. அந்த போரூர் மைதானத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, வெளியே வந்திருக்காரு ஒரு மாஸ்டர், வெளியே வந்திருக்காரு. அங்கேயே ஒரு ஆளை போட்டு தள்ளியிருக்காங்க. அதோட ரத்தக்கரை இன்னும் அந்த காம்பவுண்ட் சொல்ல இன்னும் அப்படியே இருக்குது. எங்கேருந்து வந்திருக்கானுங்கன்னா, அவன் திருநெல்வேலியிலேருந்து கொலைகாரர்களும் வந்திருக்காங்க. அங்கேருந்து வந்து இங்கே வந்து கொலை பண்ணிட்டு இங்கே போய் சரண்டர் ஆயிருக்கானுங்க, செங்கல்பட்டில் போய் சரண்டர் ஆயிருக்கானுங்க. இது எப்படி வந்து இந்த மாதிரி நிகழ்கிறது? நான் அரசாங்கம் காரணம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அரசாங்கம் தடுக்கிறதுக்கான வேலைகளை செய்யலாம் இல்லையா? மீண்டும் மீண்டும் இது நடக்குது இல்லை, அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யலாமே அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்கிறேன். பார்த்துக்குங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க, திராவிட மாடல் ஆட்சி இப்படி தான் இருக்குதோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுகின்ற ஒரு நிலைமையை வந்து இன்னைக்கு திமுக அரசாங்கம் செயல்படுகின்றது. இதற்கான உறுதியான நடவடிக்கை கட்டாயமாக தமிழக அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று இதன் மூலம் நான் அறிவுறுத்தல் செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.